வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருச்சிற்றம்பலம். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரும் நாற்பதாவது. varagunauku shivalogam காட்டியருளல். திருச்சிற்றம்பலம். திரிகரண சுத்தியோடு இறைவன் சோமசுந்தர பெருமானை வழிபடும் பண்பினை வரகுண பாண்டியன் கொண்டிருந்தான். வேத வேதாந்தங்கள் அனைத்தையும் ஆராய்ந்து அவற்றின் கொள்கைகளை நிலை பெற செய்த பின் சிறப்பினை கொண்ட இம்மன்னன் குணக்குன்றாகவும் சிவபக்தியின் பொக்கிஷமாக திகழ்ந்தவன் வரகுண பாண்டியன். ஒரு நாள் வேட்டைக்கு வரகுண பாண்டியன் சென்றிருந்தான். காடு மலையெங்கும் அலைந்து திரிந்திருந்தான். புலி, பன்றி, யானை போன்ற பல விலங்குகளை வேட்டையாடி கொண்டான். மாலை பொழுதானதும் கனவட்டம் என்றும் தன் குதிரை மீதேறி விரைந்து மதுரையை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவ்வாறு பாண்டியன் வரும் வழியில் அந்தணன் ஒருவன் உறக்க மயக்கத்தில் கிடந்தான். அதிவேகமாக வந்த பாண்டியனின் குதிரை தன் காலை அந்தணன் மீது வைத்து மிதித்தது. இதனால் அந்தணன் இறந்து போனான். இது விவரம் அறியாதவனாய் பாண்டியன் வரகுணன் அரண்மனையை வந்தடைந்தான். அப்பொழுது பாண்டியனின் குதிரை மிதித்தமையால் இறந்த அந்தணனின் உறவர்கள் உறவினர்கள் இறந்த அந்தணனின் உடலை எடுத்து வந்து அரண்மனை வாயிலில் கிடத்தி நடந்தவற்றையெல்லாம் கூறி முறையிட்டனர். அது கேட்ட வரகுண பாண்டியன் மிகவும் வருந்தினான். முறையிட்ட உறவினர்களிடம் போதுமான பொருள் தந்து இறந்த அந்தணனுக்கு இறுதி சடங்குகளை செய்யுமாறு கூறினான். ஆனாலும் அந்தணனை கொன்ற அப்பாவம் பிரம்மஹத்தியாக பிடித்து கொண்டது பாண்டியனை. தன்னை பற்றிய பிரம்மஹத்தி விலகிட வரகுண பாண்டியன் பிராயச்சித்தங்கள் பலவற்றை மறையோர் உரைத்தவாறு செய்தான். வைகையாற்றின் கரையில் ஐவகை உண்டில்களை வேதியருக்கு அளித்தான். திருமூர்த்தியின் வடிவமாக நின்றிடும் அரச மரத்தை வலம் வந்து பல வகை தான தர்மங்களையும் செய்தார். இவ்வாறு செய்த போதும் பாண்டியனை பிடித்த தோஷம் விலகிடாது அவன் கண்ணுக்கு புலனாகுமாறு சூழ்ந்து கொண்டது. அந்தணனை கொன்றதால் உண்டான இத்தோஷம் அவனை படாத பாடுபடுத்தியதால் அவனது தேகம் மங்கியது. மனம் தளர்ந்தான் வரகுணன். நாளுக்கு நாள் பிரம்மஹத்தி தோஷம் பெருகி வருவதைக் கண்டு கவலை கொண்ட வேதியர்கள், மன்னா, தினம்தோறும் நியமப்படி சோமசுந்தர பெருமானை நீ ஆயிரத்தெட்டு முறை வலம் வருவாயாக. இவ்வாறு தொடர்ந்து பத்து நாட்கள் செய்து வர உம்மை பிடித்து வருத்தும் பிரம்மஹத்தி தோஷம் விலகுமாறு எல்லாம் வல்ல இறைவனை நல்லதொரு வழியினை காட்டி அருள்வார் என்றனர்.
அதுபடியே வரகுண பாண்டியனும் திருக்கோயிலுக்கு சென்று சோமசுந்தர பெருமானை பணிந்து வணங்கி, இறைவா, இந்திரனின் பழிதனை தீர்த்து அருளினீர், மா பாதகம் தீர்த்தருளினீர், அடியேனை பிடித்து வருத்திடும் இப்பிரம்மஹத்தி தோஷம் விலகுமாறு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி தரையில் விழுந்து மீண்டும் வணங்கினான். பின் மறையோர்கள் உரைத்தபடி இறைவனை ஆயிரத்தி எட்டு முறை வலம் வந்து வேண்டினான். இவ்வாறு பயபக்தியோடு தொடர்ந்து பத்து நாட்களும் பாண்டியன் வலம் வந்து எம்பிரானை துதித்து வணங்கினான். பத்தாம் நாளன்று முறைப்படி ஆயிரத்தி எட்டு முறை இறைவனை வரகுணன் வலம் வந்து முடித்து வணங்கியதும் விண்ணிலிருந்து, பாண்டியனே, நீ செய்திட்ட பிரதட்சணம் நற்பயனை அளிக்கக்கூடியது. உனது செய்கையால் நாம் உள்ளம் மகிழ்ந்தோம். எதற்கும் நீ அஞ்சிட வேண்டாம். காவேரி நாடாகிய சோழன் உன்னுடன் போர் புரிய படையெடுத்து வருவான். நீயும் அவனை எதிர்த்து போரிடுவாய். போரில் தோற்று சோழன் புறமுதுகிட்டு ஓடும்போது அவனை நீயும் பின்தொடர்ந்து துரத்தி செல்வா செல்வாய். அவ்வாறு நீ செல்லும் வழியில் திருவிடை மருதூர் என்னும் திருத்தலத்தினை அடைவாய். இத்திருத்தலம் நம்மை நாமே பூஜை செய்து கொள்ளும் சிறப்பினை பெற்றதாகும். அத்திருத்தலத்தில் உன்னை வருத்தும் பிரம்மஹத்தி தோஷம் விலகுமாறு செய்தருள்வோம் என்று அசரீரி ஒலித்தது. அசரீரி வாக்கினை கேட்டு வரகுண பாண்டியன் மகிழ்ந்து இறைவனை வணங்கி தன் அரண்மனைக்கு திரும்பினான். நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் காவேரி சோழன் தன் புலிக்கொடியை உயர்த்தி போர் முரசு அறைந்து பெரும் சேனையோடு பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். மதுரையை சுற்றி முற்றுகையிட்ட புலிக்கொடியோனை எதிர்த்து பாண்டியன் கடும் போர் புரிந்ததன் விளைவாக பகைவன் தோற்று புறமுதுகிட்டு ஓடத் தொடங்கினான். தாம் பெற்ற வெற்றியின் விளைவாக மீனக்கொடியை உயர்த்திய பாண்டியன் தோற்ற ஓடிய சோழனை துரத்தி கொண்டே பின்தொடர்ந்தான். இவ்வாறு செல்லும் வழியில் பாண்டியன் காவேரி ஆற்றை அடைந்தான். காவேரியில் நீராடிய வரகுண பாண்டியன் திருவிடை மருதூரில் கோயில் கொண்டிருக்கும் இறைவன் மகாலிங்க பெருமானை வழிபடும் பொருட்டு திருக்கோயிலின் கிழக்கு வாயிலை கடந்து உள்ளே சென்றான். அச்சமயத்தில் அவ்விடத்திலேயே கிழக்கு வாயிலே பாண்டியனை பின்தொடராம முடியாமல் பிரம்மஹத்தி தோஷம் நின்றுவிட்டது. தோஷம் நீங்க பெற்ற வரகுண பாண்டியன் பக்தி பரவசத்தோடு இறைவனை நெஞ்சு உருக பலவாறு துதித்தான், வணங்கினான். அப்போது இறைவன், வரகுணா, உன்னை பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் கிழக்கு வாயிலே உன் வரவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. அதனால் அவ்வாயில் வழியாக நீ செல்லாது மேற்கு வாயில் வழியாக மதுரைக்கு சென்றிடுவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார்.
அவ்வாறு செய்த பாண்டியன் திருவிடை மருதூர் திருத்தலத்திலே சிறிது நாட்கள் தங்கி மேற்கு கோபுரத்தை தன் பெயரால் கட்டி முடித்தான். மேலும் பல திருப்பணிகளை செய்து முடித்த வரகுண பாண்டியன் பின் மதுரை நோக்கி புறப்பட்டான். வரும் வழியில் பற்பல சிவத்தலங்களை தரிசித்து இறைவனை வழிபட்டான். மதுரை அடைந்த வரகுண பாண்டியன் நாள்தோறும் சோமசுந்தர பெருமானை தரிசித்து மனமகிழ்ந்தான். சான்றோர் பலர் வாயிலாக சிவபுராணத்தை கேட்டு பேருகை கொண்டான். இவ்வாறு கேட்டு வந்த சமயத்தில் வேதம், ஆகமம், புராணம், சுமிருதிகள் என அனைத்திலும் உலகம் அனைத்திலும் சிறப்புடையது சிவலோகமே என்று உணர்த்தப்பட்டதை வரகுணன் மனதில் நிறுத்தினான். இதனால் அவனுக்கு உயரிய அச்சிவலோகத்தை காண பேராவா கொண்டானது. அவ்வாறு உண்டான பேராவின் காரணமாக மகா சிவராத்திரி அன்று திருக்கோயிலை அடைந்த வரகுணன் சோமசுந்தர பெருமானை தரிசித்து, பெருமானே, சிவனடியார்கள் சூழ்ந்திருக்க தேவீர் சிவலோகத்தில் எழுந்தருளிருக்கும் திருக்காட்சியினை அடியேனும் தரிசித்து வணங்க பேராவம் கொண்டுள்ளேன் என்று மனமுருக வேண்டினான் பாண்டியன். எளியோருக்கு எளியவனான இறைவன் தன் பக்தன் வரகுண பாண்டியனுக்காகவே இப்பூவுலகில் அவனுக்கு சிவலோகத்தை காட்டியருள திருவுள்ளம் கொண்டார். எம்பெருமானின் குறிப்பை உணர்ந்த சிவலோகம் விண்ணிலிருந்து இறங்கி வந்தது. அப்போது எங்கும் தெய்வ பேரொளி வீசியது. சோமசுந்தர பெருமான் நந்திகேஸ்வரர் அழைத்து தன் மெய்யன்பனான வரகுண பாண்டியனுக்கு சிவலோகத்தை காட்டி வருமாறு பணித்தார். இறைவனின் திருவாணைப்படி நந்திகேஸ்வரரும் பாண்டியனிடம் பாண்டி நாட்டு வேந்தார் வேந்தே, எம்முடன் வருக, நீ தரிசித்து விரும்பிய சிவலோகம் இதுவே, தரிசித்த வருகாய் என கூறியருளினார். நந்தியுடன் சென்ற வரகுணன் கண்ட சிவலோக திருக்காட்சியை வார்த்தைகளால் வர்ணித்து கூறிட எவராலும் இயலாது. கற்பனைக்கு எட்டாத வண்ண கோலம் கொண்டிருந்தது. தென்றல் வீசியது. அதில் கற்பூர மணம் கமழ்ந்தது. எங்கு நீக்கினும் நோக்கினும் தேவகானம் இன்னிசையும் முழங்கியவாறு இருந்தது. காண கிடைக்காத இவ்வரிய காட்சியை கண்ட வரகுண பாண்டியன் பேரானந்தம் அடைந்தான். பாண்டியனுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் நான்முகனாகிய பிரம்மா வாழும் சத்தியலோகம், திருமாலின் வைகுண்டம், உருத்திர நகரங்கள், அஷ்டதிக்க பாலகர் உள்ளிட்ட இந்திரன் வாழும் இடம் என அனைத்தையும் சுற்றி காண்பித்தார். பின் சிவலோகிய பதம் வாழும் தார்மார்க்கியரும் சிவசாமிய பதம் வாழும் புத்திரமார்க்கரையும் சிவசாரூப பதம் வாழும் சகமார்க்கியரும் காட்டியருளினார். அறநெறி நின்று சிவனடியாருக்கு அமுது படைத்தோரையும் சிவபதம் அடைந்த பாண்டிய நாட்டு மன்னர் பலரையும் சுட்டி காட்டினார் நந்திகேஸ்வரர். ஒவ்வொரு இடத்திலும் வரகுணன் நின்று பலமுறை வணங்கினான். இறுதியில் அவனை நந்திகேஸ்வரர் சிவ சந்நிதியில் கொண்டு வந்து நிறுத்தினார். அச்சந்நிதியில் இறைவன் எழுந்தருளிருக்கும் திருக்காட்சியை கண்டான் வரகுணன். இறைவனின் இருபுறமும் வேதங்களும் ஆகமங்களும் திருவுரு கொண்டு வாழ்த்தியவாறு நின்றன. நாரதரும் தும்புருவும் யாழினை மீட்டியவாறு தேவகானம் பொழிந்திட தேவமாதர்கள் திருநடமாடினார். விநாயகர், திருமுருகன், வீரபத்திரர் மூவரும் சிவபெருமானை வணங்கி அவரது ஏவல் ஏற்று பணி செய்தவாறு நின்றனர். திருமாலும் நான்முகனும் மரியாதையோடு ஒதுங்கி நிற்க தேவேந்திரனும் எண் திசை பாலகர்களும் நடுக்கமுடன் இறைவனிடம் விண்ணப்பித்துக் கொண்டிருந்தனர். சிவனடியார்கள் அனைவரும் அருள் பெருகும் சிவானந்த பேரமுதத்தை பருகி அரகர சிவசிவ சங்கரா என முழங்கி தம்மிரு கரங்களை குவித்து வணங்கி நின்றனர். இறைவன் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வரன்களை அருளி செய்தவாறு இருந்தார். அவர் அருகே அகிலாண்ட நாயகியான உமையவள் புன்னகை பூத்த திருமுகத்தோடு விளங்கினார். பாண்டியன் வரகுணன் அரண்மனையில் வீற்றிருந்த சிவபெருமானை பணிந்து போற்றி வணங்கினான். அவனது சொற்கள் குழறின. உடலெங்கும் புலாங்கிதம் அடைந்து வரகுணனை கருணைக்கடலில் மிதந்து சென்று பேரானந்த பெருநிலையை அடைந்தான். பக்தி பரவசமாக நின்ற வரகுணனின் எதிரே அருள்மயமாக தோன்றிய சிவலோகம் சட்டென மறைந்தது. மதுரை மீண்டும் தோன்றியது. திருக்கோயிலில் சோமசுந்தர பெருமானும் மீனாட்சி அம்மையும் எழுந்தருளினர். எம்பெருமானின் முன்பு நின்று வரகுண பாண்டியனின் கண்ணில் நீர் பெருக, நாயினை ஒத்த எளியேனின் கொலை பாதகம் நீக்கியருளிய தாயாக நின்ற தயாபரனே, அடியவர்களுக்கு கடையவனாகிய நான் கண்டு பேரானந்தம் அடையுமாறு சிவலோகம் காட்டியருளிய எம்பிரானே, பாழ்பட்ட என்னையும் ஆட்கொண்டு பெருவள்ளலே பெருமானே, மெய்யான பக்தி கொண்டோருக்கு சிவலோகம் நிச்சயம் உண்டு என்று சாஸ்திரங்கள் உரைப்பதை மெய்யென அடியேனுக்கு காட்டியருளிய பெருங்கடவுளே, தேவீரின் திருவடிகள் சரணம் சரணம் என பலவாறு போற்றி வணங்கினான். பிறகு எம்பெருமானுக்கு எம்பெருமானுக்கு அனைத்து வித பூஜையும் செய்து சிறப்புடன் செய்து வந்தான். ஒப்பு உயர்வற்ற மதுரை எம்பதியில் வரகுண பாண்டியன் சீர்மிகு ஆட்சியில் அன்றிலிருந்து பூலோக கைலாசம் என்று பெயர் பெற்று பெரும் புகழோடு விளங்கிற்று. திருச்சிற்றம்பலம்.